தோழர் தனியரசு, தற்போது முன்னாள் எக்ஸ்எம்எல்ஏ, கொங்கு இளைஞர் பேரவை. தனியரசு ஐயா, நான் உங்கள்கிட்ட கேட்பது, நீரடித்து நீர் விலகாது என்பதை இன்றைய தமிழக அரசியலில் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறார் திருமதி சசிகலா அம்மா அவங்க. அதாவது உறவுகளுக்கிடையே ஏற்படுகிற பகை உணர்வு அல்ல, அது கருத்து மாற்றம். இவ்வளவு காலமும் அவர்களுடைய பொறுமை, ஞான புத்தியோடு அணுகக்கூடிய முறைகள், எல்லையற்ற சில விவகாரங்களை எல்லாம் உள்வாங்கி இந்த பொறுமைக்கான தீர்வு மகத்தான வெற்றி கிடைக்கும் என்றுதான் வரலாற்றில் நாங்கள் படித்திருக்கின்றோம். நிறைய கிதாபுகளை, நிறைய நூல்களை படித்த நான் சொல்கின்றேன். தாங்கள் இன்றைய அம்மாவுடைய நினைவு நாளில் சின்னம்மாவுடைய இந்த சூளுரை என்கின்ற இந்த தலைப்பில் உங்களுடைய கருத்து, உங்களுடைய பரந்துபட்ட கருத்து என்ன ஐயா திரு தனியரசு?
பொதுவாக இப்ப இந்தியாவின் வலிமை மிகு ஜனநாயகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கிற நம்முடைய தாய் தமிழ்நாடு, நம்முடைய தாய் தமிழ்நாட்டின் ஆகப்பெரும் அரசியல் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது மாபெரும் மக்கள் பேர் இயக்கமாக மக்களின் மனங்களில் நிறைந்திருந்த மக்கள் கட்சியாகவே அது அதிமுக. அதிமுக புரட்சி தலைவர் puratchi thalaivi amma. Puratchi thalaivi amma ஏற்கனவே நீங்க முகப்புல சொன்ன மாதிரி அது இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் மனங்களிலும் நீக்கமர நிறைந்திருந்த நம்ம puratchi thalaivi amma மிகச்சிறந்த ஜனநாயகவாதி, மிகச்சிறந்த சமூக விஞ்ஞானி, அளப்பரிய சர்வதேச அரசுகளின் அல்லது அரசியலின் ஆழமான புரிதலோடும் எல்லா வகையான அரசியலையும் பகுத்து அறிந்து கற்று உணர்ந்து அதை நம்முடைய தாய் தமிழ் மண்ணில் நிர்வாகத்தில் அரசியல் கட்சியிலும் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது நிர்வாகத்திலும் செயலாற்றி உலகத்திற்கு வழிகாட்டியாக இருந்த மகத்தான தலைவி நம்முடைய puratchi thalaivi அம்மாவினுடைய எட்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று இந்த புகழ் வணக்க நாள்ல நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் நம்முடைய சின்னம்மா ஆஹ் puratchi thalaivi amma அவர்களுக்கு முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் நிழலாக இருந்து அம்மாவின் எல்லா வகையான puratchi thalaivi அம்மாவின் அவருடைய வலிமைக்கும் ஆற்றலுக்கும் கனவுகளுக்கும் ஆஹ் வடிவம் தந்தவர் நம்முடைய சின்னம்மா. அப்ப சின்னம்மா அந்த நினைவிடத்துல மலர் வளையம் செய்து மரியாதை செலுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த நம்பிக்கையோடு puratchi thalaivi amma அவர்கள் ஆஹ் கட்டி காத்து வளர்த்து இந்த தாய் தமிழ் சமூகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கும் எந்த நம்பிக்கையை ஊட்டி களத்திலே மக்கள் தொண்டு சேவையாற்றினார்களோ அதை அதை அந்த கனவை நனவாக்குகிற வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை, புரட்சி தலைவரின் puratchi thalaivi அம்மாவின் அரசை நாங்க நிறுவுவதற்காக உறுதியேற்கிறாங்க சின்னம்மா. அப்ப சின்னம்மா அவர்களுக்கு நீங்க அது சுவையான இயல்பாகவே இரக்க குணமும் ஆஹ் மிகுந்த பரிவோடு மானுட சமூகத்தை அணுகுகிற ஒரு மிகச்சிறந்த ஊடகவியலாளர். நீங்க அவதானிச்சிருக்கிறீங்க சின்னம்மாவுடைய இந்த அரசியலில் இப்ப நம்ம வந்து அம்மாவை பார்த்திருக்கோம். அம்மாவுடைய ஆஹ் எழுச்சி அல்லது அவங்களுடைய கருணையோடு அணுகுவதையும் பார்த்திருக்கோம். சில இடங்கள்ல எதிரிகளோடு சமர் செய்கிற பொழுது கடுமையாக வீரியமாக உம் கிளர்ந்து கொதித்து சினந்து சில சவால்களை ஏற்பதை நம்ம பார்த்திருக்கோம். அம்மாவை சட்டமன்றத்துக்குள்ள பார்த்திருக்கேன், வெளியே பார்த்திருக்கேன். ஆனா நீங்க சின்னம்மா வந்து இன்னும் கூடுதலா மிகப்பெரிய அரிதிலும் அரிதான ஒரு மனித இயல்புல ஆஹ் அரசியல் துறையில ஒரு நீண்ட காலம் இந்தியாவிலேயே ஒரு அரசியல் அதிகாரத்தில் அரசியல் மகுடமாக இருந்த puratchi thalaivi amma அவர்களின் யாரும் எனக்கு தெரிய அந்த துருதுராஷ்டிர முனிவர்னு ஒரு முனிவர் இருந்ததாக சொல்றாங்க. அதான் அவர் வந்து ஒரு நாட்டுக்கு வர்றாரு, ஒரு அரண்மனைக்கு வருவாருனாலே எல்லாரும் பயந்துருவாங்களாம், மன்னர்களெல்லாம் பயப்படுவாங்களாம். அதாவது ஏதாவது அவர்களுக்கு குறிப்பறிந்து பணிவிடை செய்யணும், அதிகமா அவருக்கு கோபம் வரும். அப்ப ஏதாவது ஒரு கடுமையான ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு தவறா பிழையா ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அம்மானா எல்லாரும் அப்படி பய பயப்படுவாங்க. ஏன்னா அம்மா கிட்ட அப்படி நேர்மை இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், அவங்க அவங்ககிட்ட நேர்த்தி இருக்கணும், ஆஹ் சொன்ன சொல் தவறாம இருக்கணும். அது ஒரு அம்மா ஒரு ஒரு மிகப்பெரிய கடல். அவங்க அம்மா இடத்துல முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு ஒருத்தரால வாழ முடியும்னா அது நம்ம சின்னம்மா தான். சின்னம்மா அவருடைய அந்த அந்த பொறுப்பு, அந்த பாங்கு தான் அம்மாவை அப்படி வடிவமைத்து நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்ய, கட்சியினருக்கு தொண்டு செய்ய களத்துல அவங்க துணையா இருந்தாங்க அம்மா. அப்ப அம்மாவுடைய மறைவு ஒரு பெரிய துயரத்தை சின்னம்மா அவர்கள் தாங்க முடியாம ஆட்சி பொறுப்பு அதிகாரத்திற்கு வருகிற அந்த நிமிடத்திலேயே பொறுப்பு இருக்கிற இந்த நாட்டுல உலகத்துல அந்த பொறுப்பை பற்றி பதவியை பற்றி கவலைப்படாமல் அம்மாவின் அவருடைய அந்த மரணத்தின் அந்த துக்கத்திலிருந்து மீள்வதற்கே அவருக்கு பல நாள் பல மாதங்கள் ஆனது. அப்படியெல்லாம் அவங்க கடந்து வந்த பொழுதும் கூட சிந்தாமல் சிதறாமல் உயிரை தந்து puratchi thalaivi amma அவர்கள் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை தனக்கு நெருக்கடி வந்த பொழுதும் கட்சியையும் ஆட்சியையும் சிந்தாமல் சிதறாமல் ஒப்படைத்து விட்டு எந்த சலனமும் இல்லாமல் ஆஹ் ராமாயணத்தில் ஒரு நெருக்கடி வந்து பதினான்கு ஆண்டுகள் ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும் எழுத பொழுது ராமனிடத்தில் கூட இல்லாத ஒரு ஒரு பெருந்தன்மை சின்னம்மாவிடம் அந்த நெருக்கடியிலையும் அவங்க ஆட்சி ஒப்படைத்து விட்டு போனாங்க. அந்த அதுல பல நெருக்கடிகள் வந்துச்சு, பல பேர் ஏமாற்றினார்கள், பல பேர் நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அத்தனை நம்பிக்கை துரோகத்தையும் எந்த சினப்படாமல் கோபப்படாமல் கடந்து ஆட்சி நல்லா இருக்கணும்னு கருதி இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எட்டு ஆண்டுகள் இப்பொழுது வரை தனக்கு நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல கூறுகளாக பல நெருக்கடிகளை சந்தித்து தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்த பொழுது கூட தன்னுடைய கடமையை அவர் மக்களுக்காக தொண்டாற்றுகிறார். இப்பொழுது கூட பெரும் வெள்ளம், பல மக்கள் மழை வெள்ளத்துல பாதிக்கப்படுறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு அம்மா எப்படி உதவுவாங்களோ அதுபோல் அதிகாரம் இல்லை என்றாலும் ஆட்சி இல்லை என்றாலும் ஓடோடி போய் எளிய மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு அவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு அரசுக்கு கோரிக்கை வைத்து பல நிவாரண பணிகளை சின்னம்மா செய்துவிட்டு இன்று அம்மாவினுடைய நினைவிடத்திலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து அரசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சி அமைப்போங்கிற அந்த சூளுரை ஏற்றிருக்கிறார்கள். அந்த பக்குவம், அந்த இரக்க குணத்துல அரசியல் எதிரிகளை கண்ணிய குறைவாக அவர் எப்பொழுதும் பேசியதே இல்லை. puratchi thalaivi amma அவர்களே அப்படித்தான். மிகுந்த ஆங்கிலத்தில் பேசினாலும் தமிழில் பேசினாலும் எந்த மொழியில் பேசினாலும் அம்மா puratchi thalaivi அம்மாவை போல இன்னொருவரால அந்த சொல், அந்த நாகரிகம் இருக்கு இல்லையா, அந்த சொல்லாடல், அதனுடைய நேர்த்தி, அதனுடைய ஒவ்வொன்றும் ஒரு சிற்பத்தை போல செதுக்கிய சிற்பங்களை போல இருக்கும் அம்மாவுடைய வார்த்தைகள். அப்படிப்பட்ட puratchi thalaivi amma, அந்த அம்மாவுக்கு துணையாக இருந்து வலிமைப்படுத்திய சின்னம்மா அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்காக இன்றைக்கு உறுதி ஏற்கிறாங்க. அப்ப அதுல சில நெருக்கடிகள் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஆட்சி பொறுப்பிலிருந்து விலக்கணும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும். பல நெருக்கடிகளை அதிமுக தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து இதுவரை ஏற்படாத ஏற்படாத நெருக்கடி அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? சின்னம்மா அந்த பொறுப்புல இல்லை. சின்னம்மா இல்லாத காலகட்டங்களில் ஏற்பட்ட இடைவெளி, நெருக்கடி, பல சூழல்கள் அதிமுகவினுடைய இந்த வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது. அந்த வீழ்ச்சி அந்த அந்த வீழ்ச்சியிலிருந்து மீட்பதற்கு, அந்த தோல்வியிலிருந்து மீட்பதற்கு சின்னம்மா இன்று உறுதி எடுத்திருக்காங்க. அவங்க பல சந்தர்ப்பங்கள்ல மக்களை சந்திப்பது, நிர்வாகிகளை சந்திப்பது, கட்சியை ஒன்றிணைப்பது, ஒன்றுபட்ட கட்சியின் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவது, அதன் மூலமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவின் கனவை நனவாக்குவது, இதுதான் சின்னம்மாவுடைய இன்று அவர்களுடைய அந்த லட்சிய அந்த அந்த பயணத்துல அவருடைய அந்த உறுதி ஏற்றிருக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமாக
அப்ப சின்னம்மாவின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு எடப்பாடியோ, இப்போ ஓபிஎஸ், டிடிவி எல்லாருமே சின்னம்மாவினுடைய இந்த பரந்துபட்ட ஒரு தாய் உள்ளத்தோடு அனைவரையும் அரவணைத்து நீண்ட காலம் கட்சி நடத்துவதிலே அவர் பெற்றிருக்கிற அனுபவம், நீண்ட காலம் ஆட்சி அதிகாரத்தை நடத்தி அவர் பெற்றிருக்கிற அனுபவம், அந்த ஆற்றல், அதை வந்து அவர் வெளிப்படுத்துவதில் தாய் உள்ளத்தோடு அனைவரையும் அரவணைக்கிற பக்குவம் சின்னம்மாவுக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட சின்னம்மா இன்றும் உருக்கத்தோடு அம்மாவினுடைய எட்டாம் ஆண்டு நினைவு நாள்ல அந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள், உறுதிமொழியை தந்திருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
அது இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களின் கனவை, அவர்கள் அவருடைய நம்பிக்கையை ஊக்கப்படுத்துவதற்காக அந்த சின்னம்மாவுடைய இந்த உறுதியை ஏற்பு மக்கள் பார்க்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களும் அதிமுக இரண்டு கோடி உறுப்பினர்களும் இப்பொழுது அம்மாவினுடைய சின்னம்மாவினுடைய இந்த நம்பிக்கையான உறுதிமொழியை இன்னைக்கு இன்று அனைவராலும் நம்பிக்கையோட பார்க்கப்படுகிறது.
நிச்சயம் நிச்சயமா
ஆகவே இந்த சின்ன நெருக்கடிகளில் இருந்தெல்லாம் மீண்டு சின்னம்மா அவர்கள் எப்படி puratchi thalaivi amma அவர்கள் மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, ஆடு மாடு, கச்சத்தீவு மீட்பு, காவேரியுடைய உரிமை மீட்பு, முல்லை பெரியாறு அணை நீருடைய உயர்வு, எல்லா நிலைகளிலும் கடைசி மனிதனுடைய கண்ணீரையும் துன்பத்தையும் குறிப்பறிந்து குறிப்பறிந்து நாட்டு மக்களுக்கு தொண்டாற்றிய மகத்தான அரசு அதிமுக அரசு, puratchi thalaivi அம்மாவினுடைய அரசு.
கண்டிப்பாக
அப்படிப்பட்ட அரசை அரசை நிழலாக இருந்து வழி நடத்தியவர் நம்முடைய சின்னம்மா. ஆகவே சின்னம்மா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பொறுப்புக்கு அதிமுக வந்தால் மீண்டும் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து மக்களினுடைய எல்லா வகையான அந்த நிர்வாக குழப்பங்கள் எல்லாம் ஒரு நேர் செய்யப்பட்டு இன்னும் வலிமையான தமிழகத்தை வலிமைப்படுத்த அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வரணும்.
சிறப்பு. சிறப்பு.
அதுல சின்னம்மா அவர்கள் உறுதிமொழியை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை, தனியரசு, புரட்சி தலைவர் அம்மாவினுடைய இந்த எட்டாம் ஆண்டு நினைவு நாள் உறுதியேற்புல தனியரசும் அந்த அம்மாவின் கனவுக்கு வடிவம் தர தனியரசு எப்பொழுதும் இந்த கருத்துக்கு, இந்த அம்மாவின் அரசை உருவாக்குவதற்கு தனியரசு எப்பொழுதும் ஆவலாக இருந்து துணை நிற்பேங்கிறதையும் நான் இந்த நினைவு நாளில் பதிவு செய்ய விரும்புறேன்.
நன்றி ஐயா. ஐயா தனியரசு, உங்களுடைய சுருக்கமாக ரெண்டாம் மட்ட கருத்து வைங்க.
இப்ப வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப நம்ம வழக்கமா இருக்கிற அரசியல் கட்சிகளை போல இந்தியாவில் எவ்வளவோ பல மாநில கட்சிகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கட்சியாக அம்மா வந்து அதை வடிவமைக்கிறது. புரட்சி தலைவர் ஆஹ் அது அது ஒரு ஒரு மிகப்பெரிய உம் அன்பு, ஈவு, இரக்கம், ஆன்மீக தலைவர்கள் அல்லது உம் அந்த மார்க்கத்திற்கான அடிப்படை கோட்பாடு அன்பு, இரக்கம் அப்படின்னு இருக்கும். அதே அதை வந்து அரசியல் கட்சிகளில் பொருத்தி ஒரு மனிதனும் குறை கூற முடியாத அளவிற்கு ஒரு நேர்த்தியான அரசியலை ஒரு அரசை நிறுவி அந்த அரசின் மூலமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் உறுதிப்படுத்தியது அதிமுக புரட்சி தலைவர். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் அம்மா அம்மா மறைவுக்கு பிறகு அம்மா புரட்சி தலைவர் அம்மாவிடம் வந்த பொழுதும் அம்மா அதே அளவு அரசியலை நேர்த்தியாக கையாண்டு அதிமுகவை ஒரு வலிமையான இந்தியாவின் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக கட்டி எழுப்பினார். குறிப்பா நீங்க இரண்டாயிரத்தி பதினாலுல ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று puratchi thalaivi amma முப்பத்தி ஏழு இடங்களை கைப்பற்றுகிறார். முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சிக்கு அப்பொழுதுதான் முதன் முதலாக அதை அடையாளப்படுத்தி அதிமுக புரட்சி தலைவர் காலத்தில் இல்லாத சாதனையை செய்து முடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் தனித்து நின்று இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட செய்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவரை வந்து வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை தந்தது. அப்பதான் நீங்க கணிப்பொறி நம்ம நம்ம இளந்தமிழன் ஆர்வலர் ஐயாலாம் சொன்ன மாதிரி கணிப்பொறிய உலகமே வியந்து பார்க்கிற கணிப்பொறிய ஏழை எளிய குடிசையில் வாழக்கூடிய சாதாரண மக்களுக்கு கூட லேப்டாப் கடிம மடிகணினிக்கு கொடுத்த அரசு அரசியல் தலைவி puratchi thalaivi amma. அதே மாதிரி கிராமப்புறங்கள்ல ட்ரெடிஷனலா பாரம்பரிய தொழில்ல கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய கல்வி அறிவு மறுக்கப்பட்ட மூத்தவர்களுக்கு கா கால்நடைகளை தந்து பொருளாதார கிராம பொருளாதாரத்தை வளர செய்தவர். குழந்தைகளுக்கு அரசு மருத்துவமனைகளில அவர்களுக்கான தாய் சேய் நல பெட்டகத்தை கொடுத்தாங்க பாருங்க. அந்த பெட்டகத்துல பெரிய நீங்க அம்பானி அதானியும் எந்த சோப்பு அல்லது வாசனை திரவியங்கள் திரவியங்கள் அல்லது எது மாதிரியான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்குவாங்களோ அந்த உயர்தரமான பொருட்களை தந்து அந்த கடைசி மனிதனையும் மகிழ்வித்து அவனை ஆரோக்கியமாக அந்த குழந்தை முகம் மலர்ந்து இந்த உலகத்தை பார்க்கணும்னு சொன்ன தலைவி puratchi thalaivi amma. அது நீங்க அதுல இருபத்தி நாலாயிரம் போராட்டங்களை அனுமதித்து இந்தியாவிலேயே ஜனநாயகத்தின் மகுடமாக திகழ்ந்தவர் puratchi thalaivi amma. Puratchi thalaivi amma அரசியல் சாசனத்தை எப்படி பார்ப்பான்னு பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் அந்த சட்ட வரையறைக்கு எல்லையை கடக்காமல் தான் அவங்களுடைய அந்த அறிக்கைகள்லாம் இருக்கும். சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தாலும், மைய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு தீர்மானங்களை நிறைவேற்றினாலும், ஏழு தமிழர் விடுதலைக்கான தீர்மானம், பேரறிவாளன் நளினி உள்ளிட்ட ஏழு வரலாற்று சிறப்புக்கு தீர்மானம், ஈ தனி தமிழ் ஈழம்தான் தீர்வு என்று ஈழத்தமிழர்களுக்கான விடியலுக்கான தீர்மானம், ராஜபக்சே போர் குற்றவாளியின் கொண்டு வந்த தீர்மானமா இருந்தாலும், மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை மத்திய ஒன்று பாஜ அரசுகள் அப்பொழுது காங்கிரஸா இருந்தாலும் பாஜக அரசா இருந்தாலும் ஒதுக்கியிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிற தீர்மானங்களா இருந்தாலும், கச்சத்தீவு முல்லை பெரியாறுல மாதிரியான நீராதாரங்கள் நீதிமன்றங்கள், அப்புறம் நாடாளுமன்றம், மன்ற ஒன்றிய அரசு அல்லது மைய அரசு, இவைகளின் மீது அவர் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நீங்க அதாவது யார் இது வரைக்கும் செய்திட முடியாத வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களை கொண்டு வந்த தலைவி puratchi thalaivi amma, தமிழ் சமூகம் மீனவருடைய நலனா இருந்தாலும், ஆற்று நீர் உரிமையா இருந்தாலும், தமிழ் இனம் மொழியா இருந்தாலும், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை தந்து சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பரிசை பட்டத்தை பெற்ற தலைவியா இருந்தாலும், எல்லாவற்றுக்கும் மகுடமாக இருந்த puratchi thalaivi amma மறைந்த எட்டு ஆண்டுகள் அந்த கட்சி இப்ப ஆட்சியில் இல்லை, ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது சின்னம்மா அவர்கள் அதை தலைமையேற்று நடத்தணுங்கிறது தான் இப்ப நம்ம எல்லாருடைய விருப்பம்.
நிச்சயமாக, கண்டிப்பாக.
ஏன்னா அம்மா அவருடைய அந்த கனவை நனவாக்கணும்.
கண்டிப்பா,
கண்ணு கெட்டி தூரத்துக்கு எதிரி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அம்மா. அப்படிதான் அந்த சூழ்நிலை இருந்துச்சு அப்ப. அந்த நிலைமையெல்லாம் இப்ப வந்து அம்மாவுடைய அந்த நெருக்கடியில சின்னம்மா ஆஹ் அப்படி ஒரு நெருக்கடிக்கு ஆளான நேரத்துல கட்சியை சில பேர் தவறாக வழி நடத்தினார்கள். இரண்டு மூன்று கூறுகளாக பிரிக்கப்பட்டு இப்ப நம்ம ஒரு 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 தாழ்வான நிலையில் இருக்கிறோம். அதை மீட்டு எடுப்பதற்கு தான் சின்னம்மா இன்று புரட்சி தலைவர் அம்மாவினுடைய நினைவிடத்துல உறுதி ஏற்றிருக்கிறார்கள். அந்த உறுதி கட்டாயமாக தொண்டர்கள் ஆதரவோடு தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு நிறைவேற்றுவதற்கு நாம வந்து களம் அமைக்கணும். அதுல சின்னமா ஏற்கனவே இது பிரிந்து கிடக்கிற இயக்கங்களை எல்லாம் அணி சேர்வதற்கு அவர்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். அந்த அறைகூவலை ஏற்றுக்கொண்டு எடப்பாடியோ மற்ற ஓபிஎஸ் டிடிவி எல்லாரும் நம்ம வந்து கரம் பற்றி நின்று தாயுள்ளத்தோடு அனைவரையும் அரவணைக்கிற மிகுந்த பொறுப்புணர்வோடு அரசியல் கட்சியையும் நிர்வாகத்தையும் நடத்தியதில் பக்குவமும் பயிற்சியும் பெற்ற சின்னம்மாவின் அந்த வழிகாட்டுதலோடு அவருடைய தலைமையில் கட்டாயமா இந்த கட்சி வலிமை பெறும்.
நிச்சயமாக
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த உறுதிமொழி கட்டாயமா சரியான மக்கள் நலன்களை மக்கள் உணர்வுகளை பிரதிபலிக்கிற உறுதிமொழியா தாயா தனியரசு பார்க்கிறேன்.
சிறப்பு.
அம்மாவுக்கு மீண்டும் என்னுடைய புரட்சி தலைவர் அம்மாவிற்கு எட்டாம் ஆண்டில் என்னுடைய புகழ் வணக்கம். சின்னம்மா அவர்கள் அம்மாவின் கனவை நனவாக்க வீரியமா களத்துக்கு வருவாங்க. அவருக்கும் வெற்றிக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி. ரொம்ப சிறப்பாக உங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சீங்க.